எது சரி என்று உங்கள் இதயத்திற்கு தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். ஏனெனில் எப்படி இருந்தாலும் நீங்கள் விமர்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் ஒன்றை செய்தாலும் பழிக்கப்படுவீர்கள், அதை செய்யாவிட்டாலும் பழிக்கப்படுவீர்கள். முப்பது ரூபாய் கடிகாரமும் சரி, மூன்று லட்சம் ரூபாய் கடிகாரமும் சரி, ஒரே நேரம்தான் காட்டும். செலவழிக்க வாய்ப்பு இல்லாத போது உங்கள் மணிப்பரிசில் நூறு ரூபாய் இருந்தாலும் ஒன்று தான், ஒரு கோடி ரூபாய் இருந்தாலும் ஒன்றுதான். வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடத்தை புரிய வைக்கும். அது உனக்குள் உள்ள உனது பலத்தை உனக்கு புரிய வைக்கும், உனது பலவீனத்தையும் உனக்கு தெரிய வைக்கும். நல்ல அனுபவம் கிடைச்சா பரவசப்படணும், மோசமான அனுபவம் கிடைச்சா பக்குவப்படணும். அவ்வளவுதான் வாழ்க்கை. அடுத்தவங்க நிலைமையில நீங்க இல்லாம, அவங்க கடந்து வந்த பாதையில நீங்க கடந்து வராம அறிவுரை வழங்குறேங்கிற பேர்ல அவங்கள காயப்படுத்தாதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆறுதல் சொல்லி பழகுங்க. இதுதான் சரி, நீ செஞ்சதல்ல, நீ பண்ணது தப்பு தான் அறிவுரை சொல்லாதீங்க. காரணம், அதை கேட்கிற நிலைமையும் நீங்க சொல்ற விஷயத்த நல்ல விதத்துல எடுக்கிற நிலைமையும் அவங்க இருக்க மாட்டாங்க. யாருக்கும் நீதான் முக்கியம் என்று நினைத்து கொண்டிருக்காதே. காரியம் முடியும் வரை கட்டை விரலாய் இருக்கும் நீ காரியம் முடிந்ததும் ஆறாம் விரலாய் அனாவசியமாய் ஆகிவிடுவாய். சோதனை காலத்தில் பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. நீயும் நானும் எம்மாத்திரம்? வாடா மல்லிக்கு வண்ணமுண்டு வாசமில்லை, வாசமுள்ள மல்லிக்கோ வயது குறைவு. வீரமுள்ள கீரிக்கு கொம்பு இல்லை, கொம்புள்ள மானுக்கோ வீரமில்லை. கருங்குயிலுக்கு தோகை இல்லை, தோகையுள்ள மயிலுக்கோ இனிய குரல் இல்லை. காற்றுக்கு உருவமில்லை, கதிரவனுக்கு நிழல் இல்லை. நீருக்கு நிறமில்லை, நெருப்புக்கு ஈரமில்லை. ஒன்றை கொடுத்து ஒன்றை எடுத்தான், ஒவ்வொன்றிற்கும் காரணம் வைத்தான். எவர் வாழ்விலும் நிறைவில்லை, எவர் வாழ்விலும் குறைவில்லை. புரிந்து கொள் மனிதமே, அமைதி கொள். வார்த்தையால் விளையாட்டுக்கு குத்தி காட்டினாலும் சரி, சீரியஸா குத்தி காட்டினாலும் சரி, மனசு வலிக்கும். அதனால பார்த்து பேசுங்க. வாழ்க்கையில் சிலரை தொலைத்த பின்புதான் புரிந்து கொள்கிறோம், அவர்கள் தேடினாலும் கிடைக்காத பொக்கிஷங்கள் என்று. கசப்பான உண்மைகளை வெளிப்படையாக சொன்னால் பல உறவுகள் பிரிந்து விடுவதால் தான் இனிப்பான பொய்கள் பல பேர் அழகாக சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். மன வலிமையோடு வாழ்வதென்பது பிறரிடமிருந்து தன்னை துண்டித்துக் கொள்வதல்ல, பலரின் மத்தியிலும் நானும் ஒரு தனி இடத்தை பிடித்து காட்டுவேன் என்பதுதான்.
இருக்கும் இடங்களையும் சேர்க்கும் சேர்க்கைகளையும் மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நடப்பவை அனைத்தும் நன்றாகவே நடந்துவிடும் வாழ்க்கையில். அன்பு சில குறைகளையும் அறிவு சில பிழைகளையும் பொருட்படுத்தாது. ஆனால் உண்மை எந்த அவமானத்தையும் மன்னிக்காது, எந்த குறையும் பொறுக்காது. ஒருவரை ஒருவர் குறை சொல்ல வேண்டாம். ஏனென்றால் குறை சொல்லும் அளவிற்கு யாரும் சிறந்தவர்களாக இல்லை. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.